மக்களே வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு இந்த தெரியலை அவங்க, ஆனால் ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, நீங்கள் ஸ்ரீலங்காவை பற்றி மட்டும் வரி பண்ணுங்க, தமிழ்நாட்டை பற்றி வரி பண்ணுங்க பண்ண வேணான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இருந்து என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன அவங்க சிந்திக்கிறாங்கன்னு சொன்னால், அதை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்ற அந்த அவங்களோட மனநிலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த திராவிட கொள்கைகளை ஈர்க்கப்பட்டவங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்கள அவங்களோட கருத்தை என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இதுகளை பற்றி தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாட்டை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொன்னால், அதில் உள்ள உண்மையான தமிழ் தேசியங்கள் வெளியே வந்துடா வந்துட்டா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடும். இல்லை உலகத் தமிழர்கள் ஒன்றாக இணைஞ்சிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக மாறிடும். இலங்கை தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் மலேசியா தமிழர்களும் சிங்கப்பூர் தமிழர்களும் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா இந்த மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க மட்டும் இல்லை, இவங்களை ஆட்சி செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனை தான். அது அதுக்கு தான் அதை ஃபஸ்ட்டே அந்த அதை மாதிரி நாங்கள் பேச தொடங்கினோடனே ஃபஸ்ட்டே அதை உடனடியாக பூந்து அதை ஸ்டாப் பண்ணிடுவோன்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ இந்த தமிழையும் தமிழ் தேசியத்தையும் அழிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் தெளிவாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இது அதை ஒரு எக்ஸா எக்ஸாம்பிளுக்கு தான் அதை சொல்கிறேன் நான். அவங்க அதுக்கு ஒருத்தர் வந்து லைக் வேற போட்டு போயிருக்காரு. அவருக்கு அவர் யாருன்னு தெரியல, அவரையும் தேடி பிடிக்கணுமா இல்லை. அதாவது அந்த நாட்டை பற்றி பேசுங்க இந்த நாட்டை பற்றி பேசுங்கன்னு இவங்க சொல்கிறது, இவங்க இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? முதலாவது இவங்க போயிட்டு மதன் கௌரி அந்த மாதிரி பெரிய சேனல்களில் நான் அவர் ஒன்லி தமிழ்நாட்டை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரா, வேற எதை பற்றியும் பேசுகிறார் இல்லையா அவர்? அந்த மாதிரி ஆளுக்கு முதல்ல போய் சொல்லுங்கள். ஓகே, சொல்லிட்டு பிறகு மைண்ட் செட்டில் யாராவது அங்கே சுற்றிட்டு இருந்தால் அவங்களுக்கு சேர்த்து நான் சொல்கிறேன். அதெல்லாம் இந்த சேட்டெல்லாம் இங்கே நம்மக்கிட்ட பண்ணக்கூடாது. தமிழ் தேசியம் வந்து என்றைக்கும் அதை காப்பாற்றுறதுல எல்லாரும் தமிழர்கள் அதில் இப்போ ஒன்று சேர்ந்து கொண்டிருக்காங்க எல்லா இடத்துலையும். அது இலங்கையிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, மலேசியாலையும் சரி, சிங்கப்பூர்லேயும் சரி. அது அது ஏன்னா எங்களோட அடையாளத்தை நாங்கள் காப்பாற்றாம வேற யார் காப்பாற்ற போகிறோம்? நீங்கள் ஒருத்தராக வந்து அதுக்கு ஒரு புது பட்டம், அதுக்கு ஒரு புது பேர் கொடுத்து திராவிடம்னுவீங்க, அப்புறம் வேறு ஏதாவது பேர் கொடுப்பீங்க. ஒன்றா குறி ஏன் எங்களுக்கு இருக்குது சொந்த பேர், அதில் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். ஓகே, அது இப்போ இதுக்கெல்லாம் காரணம்னா தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் பேசுகிறவங்க வந்து தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசுகிற சீமானன் அவர்களுக்கும் கூட நான் என்ன சொல்லிக்கிறேன்னு சொன்னால், தமிழ் தேசியம் நீங்கள் பேசுகிறது ஓகே சரிதான், ஆனால் நீங்கள் அதை ஆன்மீகத்தை சாராமல் இல்லாட்டி அதை ஆன்மீகத்தை உள்வாங்கி கொண்டு போனால் மட்டும்தான் அந்த தமிழ் தேசியம் வெற்றி பெறும். அதுதான் என்னோட சொந்த கருத்து. இது யார் அதை இது பண்ணுறாங்க தெரியும், ஆனால் அது என்னோட சொந்த கருத்து. அது அப்படித்தான். நீங்கள் ஒருவேளை நீங்கள் த சமயத்தை, அதாவது ஆன்மீக கொள்கைகளை எதிர்த்து கொண்டு தமிழ் தேசியம் செய்யலாது. அது அது பிரபாகரனாக இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, தமிழ் தேசியம் யாரெல்லாம் பேசுகிறீங்களோ நீங்கள் வந்து ஒரு கொள்கைக்குள்ளே வாரீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, அதுகளால் தான் தமிழர்கள் பிரிவுபட்டு நிற்கிறாங்கன்றது அந்த விஷயம் வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதனால தான் எங்களை அதை ஈஸியாக சேர விடுறாங்கல்ல. ஸோ அதனால் தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், அதை எங்களோட உள் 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 உள்நாட்டு பிரச்சனை இல்லை, உள் விவகார பிரச்சனை, தமிழ் இனத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. முதல்ல நாங்கள் தமிழர்கள் ஒன்றாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், மதம் சாதி இதுகளை பற்றி பேசாமல் அது நாங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணிக்கொள்ளலாம், அதை அதுக்கு உள்ள கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் மதத்தையும் சாதியையும் அழிச்சிடலான்னு சொல்லி திராவிட கும்பல் பேசிகிட்டு இருக்க மாதிரி நீங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது அது சாத்தியமே இல்லை உலகத்தில், அது செய்யவே முடியாது. யாருக்காவது டேட்டா கொடுக்க முடியுமா அதுக்கு? யாருக்காவது இப்போ எழுபது வருஷ காலமாக அழிக்கிறேன் அழிக்கிறேன் அழிக்கிறேன்றீங்க, யார் அழிச்சது அதை? எத்தனை பர்சன்டேஜ்? நூறு விழுக்காட்டில் எத்தனை பர்சன்டேஜ் இல்லாமல் போயிருக்கு? இனி எத்தனை பர்சன்டேஜ் மீதி இருக்கிற பர்சன்டேஜ் வந்து எத்தனை வருஷ காலத்தில் இல்லாமல் ஆக்குவீங்க அப்படின்னு யாராவது உறுதிமொழி கொடுக்க முடியுமா? சொல்லுங்க, கொடுக்க முடியுமா? முடியாது. பத்து பர்சன்டேஜ் கூட அந்த சாதி ஒழிப்பு நடந்திருக்காது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இல்லை, தமிழர்கள் மத்தியில் அது இருக்குது. சாதி சாதி பிரச்சனை இருக்குது, மத பிரச்சனை இருக்குது. பட் அதை இல்லாமல் ஆக்க முடியாது, அது பிறகு பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் தமிழர்கள் ஒன்றாகிறது முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த திராவிட கும்பல்கள் மாதிரி ஆட்களுக்கு இந்த ஒரு விஷயம் அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதை எடுத்து வச்சு கொண்டு தான் அவங்க அழகாக அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் இந்த தமிழ் சாதி மதம்ன்றதை வச்சு நாங்கள் சண்டை போடுறதால அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறதால அதுல இருந்து பிரித்து எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க நம்மளை. ஸோ அப்போ அதனால் தமிழ் தேசியம் பேசுகிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயங்க விஷயம் என்னன்னு சொன்னால், அது சா மதம் மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருகுதா, அதுக்கு நீங்கள் எதிர்கருத்துக்கள் சொல்ல வேணாம். சாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதா, அதையும் நீங்கள் எதிர்த்ததும் கதைக்க வேணாம், பேச வேணாம். நீங்கள் ஜஸ்ட் தமிழ் தேசியம் பேசுங்க. சமயம் இல்லாமல் தமிழ் இன இனம் வந்து வாழ்ந்ததா கிடையாது. சமயத்தை விட்டுட்டு தமிழ் தேசியத்தை கொண்டு போக முடியாது. அது சமயத்தோடு இருக்கிறதால தான் அது இன்னைக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குது. ஸோ அதை அழிச்சிட்டு நீங்கள் தமிழ் தேசியத்தை மட்டும் கொண்டு போவீங்கன்னா அது முடியாது. ஸோ சமயம் இருக்கணும் எங்களுக்கு. ஆன்மீகம் தம் சிம்பிளாக சொல்ல போனால் ஆன்மீகம் கலந்த தமிழ் தேசியம், இதுதான் என்னோட கொள்கை, இதுதான் ஐடியா. இது இதை கொண்டு போனால் மட்டும்தான் தமிழ் தேசியம் வெற்றி பெறும். ஸோ அதை தமிழ் தேசியம் பேசுகிறவங்க புரிஞ்சு கொண்டு ஆன்மீகத்தை எதிர்க்காம அதையும் உள்வாங்கி கொண்டு தமிழ் தேசியத்துக்குள்ளே போனோம்னா நாங்கள் தமிழர் தமிழ் தேசியம் நல்லா அழகாக அதை வச்சு தான் எங்களை பிரிச்சுக்கிட்டு பிரித்து பிரித்து ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை விட்டுட்டு நாங்கள் இந்த வழியை கொஞ்சம் ஃபோ ஃபோக்கஸ் பண்ணோம்னு சொன்னால் நாங்கள் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அதை கொஞ்சம் தமிழ்தேசியம் பேசுகிறவங்களுக்கும் கொஞ்சம் காட்டுங்க. முடிஞ்சால் அவங்க கேட்டுக்கட்டும். நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சதை என்ன என்னோட கருத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். யாருக்கும் கருத்து சொல்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. கருத்து சொல்கிறத தடுக்கிறதுக்கு தான் யாருக்கும் அதிகாரம்.
யாரும் கிடையாது.
அவர்கள் தான் தப்பானவர்கள் யாரும் கிடையாது, எல்லாரும் நல்லவர்கள் தான். உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்கானே அவங்க தப்பானவங்க கிடையாது. ஸோ திராவிடமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியமாக இருந்தாலும் நல்லவர்கள் தான். ஆனால் கொள்கை வித்தியாசப்படுறதால எல்லாம் வேறுபட்டு நிற்கிறாங்க, அவ்வளோதான். பட் திராவிடம் எங்களுக்கு தேவையில்லை, அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு பேர் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ஒரு ஆன்மீகம் இருக்குது, ஒரு விஞ்ஞானம் எங்கள்கிட்ட இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, எங்கள்கிட்ட ஒரு மொழி இருக்குது. ஸோ அது நாங்கள் அதை விட்டுட்டு நாங்கள் திராவிடத்துக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அதை என்னோட பேரை நான் வச்சுக்கொள்ள அவசியம் எனக்கு கிடையாது. ஸோ இவ்வளோதான் நான் சொல்ல வந்தது மக்களே. பாய்.